எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா புதையல் வந்து எடுத்திருக்கிறாங்க. இதை பற்றி நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த கோவில் வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலகட்டத்தில் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கோவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சிதஞ்ச நிலையில் இருக்குது. இதனால் ஊர் பொது பொதுமக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை வந்து மறுபடியும் வந்து சீரமைச்சு அந்த கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிடுறாங்க. அந்த ஊர் பொ பொதுமக்கள் திட்டமிட்ட மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பத்தாம் தேதியிலிருந்து அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா புனரமைப்பு பணியை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த கோவில் கருவறை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கருங்கற்களான படிக்கட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த படிக்கட்டுகளை வந்து அகற்றிட்டு பார்க்கும்பொழுது அந்த படிக்கட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா துணினால் சுத்தப்பட்ட ஒரு மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸில் அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து இருக்குது. அந்த மூட்டையை திறந்து பார்க்கும்பொழுது அந்த மூட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான தங்க காசுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த தங்க காசுகள்லாம் வந்து பதி பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த நாயக்கர் காலத்து தங்க காசுகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க.